ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mubashi's kitchen. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளான டேஸ்ட்டான மணத்தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். மணத்தக்காளி பழமாக எடுக்காமல் காய் எடுத்து வச்சுருக்குறோம். ஒரு 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். 3 பல் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சமாக புளி எடுத்து வச்சுருக்கோம். 1.5 ஸ்பூன் தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறோம். ஆஃப் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1.5 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு வரமிளகா சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க பூண்டை சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருக்க மணத்தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து புளியையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். ஏன்னா அப்போ தான் எல்லா பொருளும் வந்து நல்லா வதங்கி வரும். இப்போ எல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் சாதத்துக்கு கூட போட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இதை சைடிஷாக கூட வச்சுக்கலாம். ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.